ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பிளஸ்-1 அரசு பொதுத் தேர்வில் 87.86% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது கடந்த ஆண்டை விட 5% அதிகமாகும். தமிழகத்தில் பிளஸ்-1 தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 13,499 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதியிருந்தனர். அவர்களில் 11,860 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்வு எழுதிய 7,134 மாணவிகளில் 6,552 மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது 93.84 சதவீதமாகும். 6,365 மாணவர்களில் 5,308 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது 83.39 சதவீதமாகும். மொத்த தேர்ச்சி 87.86 சதவீதமாகும். அரசு பள்ளிகளில் மட்டும் 8,005 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். அவர்களில் 6,808 மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஆதி திராவிடர் நலப்பள்ளியில் 181 மாணவ மாணவிகள் தேர்ச்சி எழுதியதில் 148 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் 2,296 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதியதில் 1,972 பேரும், தனியார் பள்ளிகளில் 3,017 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதியதில் 2,932 பேரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாவட்டத்தில் அரசு மாதிரி பள்ளி மற்றும் 17 தனியார் பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளது. தேர்ச்சி பெற்றுள்ள அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் கலெக்டர் வளர்மதி வாழ்த்து தெரிவித்தார்.